நாமக்கல்லில் லாரிகள் மூலம் ஏற்றப்படும் சரக்குகளுக்கு நூற்று முப்பது ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வருவதை கண்டித்து சரக்கு லாரி உரிமையாளர்கள் திடீர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் இரண்டாயிரத்து நானூறு டன் அரிசி சரக்கு ரயிலிலேயே தேக்கமடைந்துள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் பரத்குமார் வழங்க கேட்கலாம். பரத்குமார், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
நாமக்கல் சேந்தமங்கலம் சாலையில் ரயில் நிலையமானது அமைந்துள்ளது. இங்கு நாள்தோறும் தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு தேவையான அரிசி, கோதுமை போன்றவைகளும் கோழிப்பண்ணைகளுக்கு தேவையான தீவனப் பொருட்களும் சரக்கு ரயில் மூலம் கொண்டு வரப்படுகிறது. இந்த சூழலில் அந்த சரக்கு ரயில் மூலம் கொண்டு வரப்படும் பொருட்களை லாரிகள் மூலம் அந்தந்த கிடங்குகளுக்கானது கொண்டு செல்லப்படும். இந்த சூழலில் லாரிகளின் மூலம் ஏற்றப்படும் சரக்குகளுக்கு டன் ஒன்றுக்கு நூத்தி நாற்பது ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பத்து ரூபாய் குறைத்து நூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. இது குறித்து பலமுறை அந்த டெண்டர் எடுத்துள்ள நபர்களிடம் கேட்டபோதும் அவர்கள் உரிய விளக்கமானது அளிக்கப்படவில்லை என என்று கூறப்படுகிறது. இந்த சூழலில் இன்று ஆந்திராவிலிருந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு சுமார் இரண்டாயிரத்தி நானூறு டன் அரிசி சரக்கு ரயில் மூலம் நாமக்கல் வந்தடைந்துள்ளது. அதனை லாரிகளில் ஏற்றாமல் லாரி உரிமையாளர்கள் தற்பொழுது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தால் சரக்குகள் சரக்குகள் லாரிகளில் ஏற்றப்படாமல் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட லாரிகள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் டெண்டர் எடுத்த நபர்களிடமும் மற்றும் லாரி உரிமையாளர்களிடமும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையானது நடத்தி வருகின்றனர். இந்த லாரி உரிமையாளர்கள் திடீரென போரா வேலை நிறுத்த போராட்டத்தால் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு டன் அரிசி சரக்கு ரயில்களிலேயே தேக்கமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.